Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகக்கூடிய அளவுக்கு ஒரு டேஸ்டியான sweet recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற கப்போட சைஸ் வந்து 250 மில்லி. இந்த கப்பில் 150 கிராம் அளவு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போட்டதில் ஜவ்வரிசி எனக்கு கிடைச்சிது. ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு நல்லா ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி எடுத்து இதே கப்பில் 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வந்து மாவு போல் ஜவ்வரிசி ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசியை அதில் இருக்கக்கூடிய தண்ணியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நான் எடுத்திருக்கிறது மாவு ஜவ்வரிசி. கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டதுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஜவ்வரிசியை ஊற வச்சு அரைக்கிறதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை நல்லா டைட்டாக அழுத்தி நான் வந்து பார்த்திங்கன்னா அளந்து எடுத்திருக்கேன். லேசாக அளக்கிற மாதிரி இருந்தால் 1.5 கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணியை சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். வெல்லத்தில் தூசி கல் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கரைச்சிட்டு வடிகட்டி யூஸ் பண்ண போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமாவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெல்லத்தை கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு 2 இல்லை 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். முந்திரியை நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே சேர்த்துக்கலாம். இல்லை நட்ஸே வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு முந்திரி வறுபட ஆரம்பித்ததும் வெறும் முந்திரியை மட்டும் ஒரு கப்பில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்கிறது ஆப்ஷனல் தான். நான் கலருக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை வந்து சேர்த்து இப்போ செய்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிவிட்டு, சர்க்கரை ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க ஸ்வீட்டுக்காக. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம சர்க்கரையை நம்ம குக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா கரைஞ்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து இது போல் மாற ஆரம்பிக்கும். ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து கலர் கொண்டு வரணும் ரெசிபீஸ்க்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணும்போது நல்ல கலர் வந்து கொடுக்கும். இது போல் நல்லா டார்க்காக கலர் மாறினதுக்கப்புறமா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி வடிகட்டி சேர்த்துட்டு சர்க்கரையும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து கொடுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை இதுக்கப்புறம் லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் நல்லா குக் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணும்போது அடி பிடிக்காமல் உருண்டை கட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஸ்வீட் வந்து கிடைக்கும். நல்லா கைவிடாமல் இந்த வெள்ளை கரைசலோட ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு பொறுமையாக கலந்து கொடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு இப்போ அப்படியே கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம குக் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் அல்வான்னு சொல்லும்போது நெய் கொஞ்சம் சேர்த்து பண்ணும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ ஒவ்வொரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யோட ஃப்ளேவர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 5 ஸ்பூனோ இல்லை 10 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்.
இன்னும் நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நான் குக் பண்ணதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரியை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அப்படியே குக் பண்ண குக் பண்ண அப்படியே கொஞ்சம் அப்படியே கண்ணாடி பதத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு மாற ஆரம்பிக்கும். அது வரைக்குமே நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஹல்வான்னு சொன்னாலே எப்போவுமே டைம் எடுத்து கொஞ்சம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக் பண்ண குக் பண்ண அப்படியே கடாயில் ஒட்டாமல் அப்படியே ஒன்று திரண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சுட சுடவும் நீங்கள் வந்து ஒரு வாழை இலையில சர்வ் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா சூடு நல்லா ஆற வச்சுட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஜவ்வரிசிங்கிறதுனால டைம் எடுத்து குக் பண்ணும்போது நல்லா வந்து அல்வா வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். வீட்டில் ஜவ்வரிசியும் வெல்லமும் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.